Tamil SKS மற்றும் VSK அருமையான அன்பர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றா.
SKS VSK நம்ம தலைவர்கள் தான்.
ஏன்னா இந்த யூடியூப்ல என்ன இன்னைக்கு எல்லாம் நடிகர்களை கேட்க மாட்டுறாங்க.
ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பா.
யூடியூப்பை பார்த்தோன்னு எங்கப்பா சாந்தி வந்திருக்கான்னு கேட்குறாங்க.
ஆமா.
எங்கப்பா கருப்பையா வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ. ஆமா.
எங்கப்பா இந்த யூடியூப்பை பார்த்து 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 கேட்டு எத்தனை ஊருக்கு தான் கருப்பையா போக முடியும்?
ஆ. ஆமா. ஆமா ஆமா ஆமா.
எத்தனை ஊருக்கு தான் தங்கராசு போக முடியும்?
ஆமாங்க.
எத்தனை ஊருக்கு தான் நைனா கோபி போக முடியும்?
கோபி. ஆமா.
ஒரு நாளைக்கு ஒரு ஊருக்கு தான் போக முடியும்.
போக முடியும்.
அதனால நீங்கள் எல்லாம் திருவிழா வைக்கிற அன்னைக்கு இந்த வருஷம் ஆடி மாதம் திருவிழா இன்னைக்கு வச்சிங்கன்னா அன்னைக்கு நைனாவை நைனா கோபி இன்னைக்கு போடுங்க.
ஆ. சரி. ஆமா.
அடுத்த வருஷம் திரும்ப அப்புறம் மற்ற நாள்லாம் சாப்பாடுக்கு எங்கே போகிறது அப்படின்னு.
ஆ. அது எங்கேனா போகிறது ஆ.
ஏன்னா நீங்கள் எல்லாம் இந்த யூடியூப்பை பார்த்து எங்களை எல்லாம் வாழ வைத்து கூடிய இந்த யூடியூப் சேனல் உரிமையாளருக்கும் ரசிக பெருமக்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, எந்த நாடகம் மட்டுமில்லை எந்த நாடகத்தை கொடுத்தாலும் சிறந்த முறையிலே நாடகம் அமைத்தர் நீங்கள் நாடகம் வேண்டிய நாடக அமைப்பாளர் அருமை உள்ளம் கலைவேங்கை KP Karthikeyan ராஜ நடிகர் அவர்கள் மற்றும் ஜி பிரபாகரன் இந்த நாடகத்தை அமைத்துக் கொடுக்கின்றார்கள்.
கண்டிப்பா
அன்னார் அவர்களுக்கும் இடையே சிறந்த ஆழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சாப்பாடு அண்ணே விளையாட்டுக்கு இல்லைண்ணே, அருமையான விழா கமிட்டி சார்பாக
வெள்ளை வெள்ளையர்னு இருந்துச்சுனே. ஆ. உண்மையாலுமே அருமையான சாப்பாடு.
போனோன்னு இந்த பசங்க ஒரு சில ஊரில் போனோன்னா நாடகாரன் வந்துட்டாங்க ஊத்து என்ன மாட்டுக்கு கல்லு தண்ணியவா அப்படி இல்லைங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
கொடும்பாளூர்னா நான் மறக்க முடியாது.
கண்டிப்பா.
ஊர் பேரில் கொடும்பாளூர், ஆனால் கொடும்பாளூர் ஏன்னா ஆமாம், ஏன்னா சின்ன குழந்தையா இருந்தும் கொடும்பாளூர் அப்படிங்கிறது அந்த பேருக்கு வித்தியாசம் பாருங்களா.
ஆமாம். ம். கொடும்பாளூர். கண்டிப்பா.
ஏன்னா சின்ன குழந்தைக்கும் பால் கொடுத்து அந்த குழந்தையும் வளர்த்து விட்ட ஊர், அதுக்கு பேர் தான் கொடும்பாளூர்.
ம். கொடும்பாளூர்.
ஆமாம், உண்மையுமே கை தட்டுங்க எப்படாச்சும்.
சிறப்பு சிறப்பு. எங்கே ஒரு வாரம் ஆக மாட்டிருக்குது.
ஆமாம், இல்லை சாணி தட்டின மாதிரி 4 பேர் இல்லை கை தட்டின நல்ல பேர் உண்மையுமே.
ஆ.
அந்த கை தட்டாமல் சிரிச்சுட்டு
ஒரு 4-5 பேர் மட்டும் சிரிக்கிறாங்க, அவதான் தெரியுது.
இல்லை ஏன் சிரிக்க மாட்டாங்க தெரியுமா?
ஆ. ஏனே
இப்போ சிரிச்சாங்கன்னா வீட்டில் போய் குத்துவாங்க நம்முடைய புருஷன்ட்ட.
எப்படி ஏண்டி யாரும் சிரிச்சுக்கிட்டே உக்காந்துருந்து
ஏன்டி பப்புனுக்கார பேசுகிற பேச்சுக்களை சிரிச்சுட்டா உட்காந்துருக்குற அப்படின்னு நினைப்பா கோல தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, காலதாமந்த கரிய கேடு.
ஆ. கண்டிப்பா.
அதனால ஆடல் அழகி, அம்னி சுந்தரி, நாட்டிய பேரொளி, நடன சிங்காரி, முன்னழகு மும்தாஜ், பிள்ளழகு பிரியங்கா சோப்ரா, அருமை சகோதரி, யூடியூப் புகழ், வாட்ஸ்அப் புகழ், பேஸ்புக் புகழ்.
அழகு, சுண்டலி, ஆ. பேஸ்புக் புகழ?
ஆமாங்க, அருமை சகோதரி எல்லாம் யார்ட்டையுமே முகம் சுழிச்சு பேசினது கேள்விப்பட்டதே இல்லை.
அப்படின்னு சங்கத்திலே நல்ல பிள்ளைங்க.
சங்கத்தில் மட்டும் இல்லைங்க, உலகத்திலே நல்ல பிள்ளை.
ஆ. ஆமா.
அருமை சகோதரி எங்களது PS Santhisri அவர்களுடைய டான்ஸ் பென் காமிக்.
நான் போக்கிரிக்கு போக்கிரி ராஜாம், பக்கத்தில பட்டின ரோஜாம். போக்கிரிக்கு போக்கிரி ராஜாம், பக்கத்தில பட்டின ரோஜாம். என்னைக்கும் நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி, ஓ என்னைக்கும் நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி. என்ன நீ வம்பழுத்து விட்டுறாதே நீ.
ஐயா பிள்ளை பேர சொல்லு போக்கிருக்கு போகிறாஜா.
அட பாட்டியா பாட்டியா.
எனக்கு தெரியல தங்கராஜ் அண்ணே, ஆனால் டைமிங்கில் பாட்டு எடுக்கிறது ஒரே ஆள்.
இல்லனே இல்லனே. ஏ
எப்பா பழனி கோச்சிக்காத.
பழனி என்ன?
ஆமா பாட்டுக்குதா.
ஆமா.
ஏம்மா சாந்தி கேட்டுக்கம்மா, போக்கிருக்கு.
இல்லையா?
அடியன் திண்டுக்கலுக்கு அருமை உள்ள புதுப்பட்டியை சேர்ந்த ஆர்பி ரத்னம் பபுன் காமிக் சந்து வந்து எனக்கு பூரா நான் தான் வந்தானு.
ஏன்னா எங்க வீட்டுக்கு வாங்கினேன் காலையில ஒரு மூட்டை சிமெண்ட் இருக்குது, இந்த ஓட்ட ஓட்டலெல்லாம் அடைச்சி விட்டுட்டு வருவீங்க.
என்ன அண்ணே அது கொத்தனாருண்ணே.
நீங்க என்னமோ சொன்னீங்களே.
அண்ணே அப்போ இந்த நாடகத்தில் ராஜபாட்டு யாருண்ணே?
கலை வெங்க கார்த்திக்கு.
இல்லைண்ணே, இந்த நாடகத்தோட ராஜபாட்டு யார் தெரியுமா?
யாரு?
பெட்டிக்காரர் தான்.
எப்படிண்ணே?
என்ன காரணம் கேட்குறீங்க?
எப்படி?
திடீர்னு பப்புனுக்கு தொண்டை கட்டி போனாலும் அவர் தான் பாடி ஆகணும்.
ஆமா ஆமாண்ணே,
ராஜபாட்டுக்கு தொண்டை கட்டி போனாலும் அவர் தான் பாடி ஆகணும்.
கண்டிப்பாண்ணே,
சிறிபாட்டுக்கு தொண்டை கட்டி போனாலும் அவர் தான் பாடி ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதனால ராஜபாட்டுங்கிறது பெட்டிக்காரர் மட்டும்தான்.
கண்டிப்பா. இந்த கருத்தை நீங்க தானே சொல்றீங்க.
ஆமாம் உண்மையுமே இல்லை, உண்மை அதுதான். இதெல்லாம் தெரியாத விஷயம் நிறையா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இருந்தாலும் பரவாயில்ல, நான் போயிட்டு பிள்ளைய தட்டணும். எப்படி போகணும் எப்படி வரணும்னால நாடகம் நடப்பது நாட்டிலே நாட்டி இருக்குது பின்னாலே.
எப்படி? நாட்டிலே நாட்டியம் நடக்குது பின்னாலே,
நாடகம் நடக்குது நாட்டிலே நாட்டி இருக்குது பின்னாலே. பார்த்திட வேண்டிய கண்ணாலே நாங்க முன்னுக்கு வருவது உங்களாலே. பார்த்திட வேண்டிய
பின்னாலே. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்திருந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் அறிந்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஒரு வார்த்தை அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் அறிந்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஒரு வார்த்தை அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென இளைய தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென இளைய தம்பி. தள்ளாத வயதில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்திருந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அன்னை என வளர்ந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னை என வளர்ந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்திருந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடாம். ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடாம். நூறாண்டு வாழ வைக்கும் கொடும்பாளூர் சத்திரத்தை சேர்ந்த மக்களோட மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பால இணைந்திருந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக முத்துக்கு முத்தாக. இறக்கி இந்த படுத்து தூங்குற தாய்மார்கள் கொஞ்ச நேரம் எந்திரிச்சு உட்காருங்க. யூடியூப் சேனல் புகழ்பெற்ற பாசத்திற்குரிய அன்பு சகோதரி சாந்திஸ்ரீ பொருள் டான்சராக வேடமேற்று வருகின்ற நேரம் தயவுசெய்து யாரும் தூங்கக்கூடாது. முன்னாடி தூங்குற அப்பா கொஞ்சம் எந்திரிச்சு உட்காருங்க. வந்திருக்கிற டான்ஸுக்கார பாப்பா மோசமான பாப்பா, எந்திரிச்சு உட்காருங்க. சொல்ல வேண்டியது சொல்லிட்டோம், எந்திரிச்சு உட்காருங்க. ஆமா. ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி, நான் இருந்தே தேருக்குள்ளே இப்ப விழுந்தே சேருக்குள்ளே. நான் இருந்தே தேருக்குள்ளே இப்ப விழுந்தே சேருக்குள்ளே. ஒரு முழு முடித்தால முட்டாளானே கேளு கேளு தம்பி, நான் இருந்தே தேருக்குள்ளே இப்ப விழுந்தே சேருக்குள்ளே, நான் இருந்தே தேருக்குள்ளே இப்ப விழுந்தே சேருக்குள்ளே. ஒரு மூணு முடிச்சாட முட்டாடாட கேளு கேளு தம்பி. கண்ணு மயங்கவில்லை, அவ முகத்தை கண்டா பிடிக்கவில்லை, என்ன தெரியவில்லை, அவ முகத்தை என்ன புரியவில்லை. வாசல் இல்லை வழியும் இல்லை, எனக்கு இப்போ தெரியவில்லை. வேணாண்டா சம்சாரம் ஆமானே ஆமான், நான் போற சந்நியாசம் வேணானே வேணான், வேணாண்டா சம்சாரம் ஆமானே ஆமான், நான் போற சந்நியாசம் நானே வேணா. ஏ வழியே நீ விடுடா, ஒரு மூணு முடித்தாலே முட்டாளானே கேளு கேளு தம்பி. வளைய விரிச்சு வச்சு அதில போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன். தேடி விழுந்தெடுத்து வசமாக நானே தான் மாட்டிக்கிட்டேன். அசை இல்லை வளவு இல்லை, வழக்கு இப்போ முடியவில்லை. ஏனாண்டா சம்சாரம் ஆமா, நான் போற சந்நியாசம் நானு ஏ வழியே நீ விடுடா, ஒரு மூணு முடித்தார முட்டாளானே கேளு கேளு தம்பி. நான் இருந்தே தேருக்குள்ளே இப்ப விழுந்தே சேருக்குள்ளே, நான் இருந்தே தேருக்குள்ளே இப்ப விழுந்தே சேருக்குள்ளே. ஒரு மூணு முடித்தார முட்டாரானே கேளு கேளு தம்பி. Alert ready.